ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
காக்கா குருவி கூட தான் வாழறதுக்காக கஷ்டப்பட்டு ஒரு அழகான கூடு கட்டும். அப்படி இருக்கச்சே மனுஷனா இருக்கிற நமக்கு சொந்த வீடு கட்டணும்னு ஆசை வர்றதுல எந்த தப்பும் இல்லை. மகாபெரிவாளை தரிசனம் பண்ண வந்திருந்த ஒரு பக்தர் சொந்தமா வீடு வாங்க வழிகாட்டணும்னு பிரார்த்தனை பண்ணினப்போ அவருக்கு பெரியவா சொன்ன சில அறிவுரைகளோட தொகுப்பு தான் இந்த பதிவு. சொந்த வீடு கிடைக்கணும்னா அதுக்கு செவ்வாய் பகவானோட ஆசீர்வாதம் தேவை. செவ்வாய் பகவான்கிறது சாக்ஷாத் முருகப்பெருமான் தான். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகரை தரிசனம் பண்ணணும். முடிஞ்சா சிறுவாபுரி முருகனை தொடர்ந்து நம்பிக்கையோட ஆறு செவ்வாய்க்கிழமைகள் தரிசனம் பண்ணினோன்னா சொந்த வீடு வாங்குவதற்கான யோகம் வரும். இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக உணர்ந்திருக்கா. முதல் பரிகாரமாக இதை பண்ணணும். எல்லாருக்கும் அந்த கோவிலுக்கு தொடர்ந்து போகிறதுக்கு வீட்டு சூழ்நிலை இடம் கொடுக்காது. அப்படி அந்த கோவிலுக்கு போக முடியலைன்னா வீட்டில் இருந்தபடியே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிறுவாபுரி முருகரை மனசார நினைச்சுண்டு வழிபாடு பண்ணலாம். வீட்டில் முருகப்பெருமானை நினைச்சுண்டு செவ்வாய் ஓரையில் ஆறு மண் அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி செவ்வரளி பூக்களால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணி எலுமிச்சம்பழ சாதம் நைவேத்தியம் பண்ணி வீடு வாங்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். அந்த சுவாமி பிரசாதத்தை ஆறு பேருக்காவது சாப்பிட கொடுக்கணும். தொடர்ந்து ஆறு வாரங்கள் இந்த பூஜையை வீட்டில் பண்ணணும். ஆறுமுகனுக்கு ஆறு விளக்கு. ரெண்டாவதா செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம் துவரம்பருப்பு. வசதி இருந்தா செவ்வாய்க்கிழமை துவரம்பருப்பை வாங்கி தானம் கொடுக்கணும். ரொம்பவும் கஷ்டப்படக்கூடிய ஆறு குடும்பத்துக்கு இந்த ஆறு கிலோ துவரம்பருப்பை பிரித்து தானமாக கொடுக்கலாம். ஆறு செவ்வாய்க்கிழமைகள் இந்த தானத்தை கொடுத்தா சிறப்பு. இந்த பரிகாரத்தை பண்ணுற எல்லாருக்கும் சொந்த வீடு கிடைக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதுக்கான நேரம் காலங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். சிலருக்கு ஆறு வாரம் பூஜை பண்ணி முடித்த உடனே கை மேலே பலன் கிடைக்கும். சில பேருக்கு ஆறு வருஷம் கழிச்சும் பலன் கிடைக்கும். ஆனால் நிச்சயம் அவரவர் சக்திக்கேற்ப பங்களா இல்லைன்னாலும் ஒரு ஓலை கொட்டாயாவது நிச்சயம் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லைன்னு சொல்லியிருக்கார். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.